திரையரங்குல சின்ன படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு சூழல் சரியில்லை, நமக்கு ஒரு சூழல் வருது. என்ன இருங்க, பெரிய பெரிய வளாகங்கள்ல சின்ன படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சட்டம் வரும், அது வரும். காலம் வரும் என்று நம்ம காத்திருக்கிறது இல்லை, நமக்கான காலத்தை நாம உருவாக்கணும். அப்படி ஒரு காலத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இங்க சொன்ன இந்த மேல தொண்ணூறுக்கு போயிடணும் அப்படின்னா இல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நம்ம அந்த தொண்ணூறு காலத்தை மறுபடியும் உருவாக்க முடியும். அதெல்லாம் ஒண்ணு அவ்வளவுதான்லாம் எதுவும் கிடையாது, எதுவும் முற்று கிடையாது. ஒரு வாக்கியம் முற்று பெறும்போது இன்னொரு வாக்கியம் தொடங்குது, இங்க புள்ளி வச்சா இன்னொரு வாக்கியம் தொடங்குது. அதனால அதெல்லாம் நினைச்சு இது பண்ணிடாதீங்க. இங்க இது நாங்கெல்லாம் வந்து திரைத்துறையை வந்து எப்படி சொல்றது, உயிரை விட மேகலா நேசிச்சவங்க நாங்கெல்லாம். படுக்க இடமில்லாம ஏவிஎம் சுடுகாட்டில் படுத்து கிடந்தவங்கன்னா அப்ப எவ்வளவு காதலிச்சிருக்கோம்னு பாருங்க. பல இரவுகள் பட்டினி கிடந்திருக்கோம், பல இரவுகள், அவ்வளவு அன்பு காதல் இந்த திரைத்துறை மேல. அப்ப இது அவதை அழிய விட்டுற முடியாது. ஆனா எங்க அண்ணன் செ செல்வமணி அவர்கள் நான் ஒரு மேடையில பேசுனதான் சொல்றாங்க, குறிப்பிடுறாங்க. இங்க விவசாயியும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஒரே நிலையில் நிற்கிறாங்க. அவங்க விளை வச்ச, அவங்க தயாரித்த பொருளுக்கான விலையை அவங்க தீர்மானிக்க முடியல. தீர்மானிக்கிற காலத்தை நாம உருவாக்கணும். அப்பதான் வேளாண்மை செழிக்கும், திரைக்கலையும் செழிக்கும். அது காரணம் ஒற்றுமை இல்லாததுனால தான். இன்னைக்கு எழுத்தாளர் சங்கத்தில் நம்ம ஐயாவும் இதை த தொழிலாளர் சங்கத்தில் எங்கள் அண்ணன் போன்ற தளபதிகள் இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இருக்கு. பத்தலை, எல்லாத்தையும் சரி செய்ய நினைக்கிறோம். இதை சரி செய்யாம விட்டுருவோமா என்ன? அதுக்கு ஒரு காலம் வரும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.